கடந்த ஆட்சியில் இடம்பெற்ற அனுமதிக்க முடியாத சில கொடுக்கல் வாங்கல்கள் நல்லாட்சியிலும் இடம்பெற்று வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுகின்றன. அபிவிருத்தி மூலோபாயங்கள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சு அமெரிக்க நிறுவனமுடன் அண்மையில் ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கை அதற்கு சான்று பகர்வதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. எவ்வாறாயினும் அமைச்சரவையின் அங்கீகாரத்துடனேயே இந்த உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் சாந்தினி விஜயவர்தன நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இன்று தெரிவித்தார்.
அபிவிருத்தி மூலோபாயங்கள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சின் செயலாளர் சாந்தினி விஜயவர்தன மற்றும் அமெரிக்காவின் சென்ல டெர்விஸ் மற்றும் ரோசன்பர்க் நிறுவனம் சார்பில் அதன் சர்வதேச வர்த்தக மற்றும் அரசு உறவுகள் தொடர்பான தலைவர் கினோலே பீவன்ஸ் காலின்சன் ஆகியோர் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். கடந்த மே மாதம் 25ஆம் தேதி இந்த உடன்படிக்கை தொடர்பான பிரேரணை பொருளாதார முகாமைத்துவம் தொடர்பான அமைச்சரவை உபக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இன்று தெரிவித்தார். தொடர்ந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி அதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்ததாக அவர் கூறினார். அமெரிக்காவுடனான இலங்கை தூதரகம் தகைமைகளை ஆராய்ந்து உரிய மதிப்பீட்டின் பின்னர் இந்த நிறுவனத்தை ஆலோசனை தேவைகளை பெறுவதற்கு பரிந்துரைத்ததாக சாந்தினி விஜயவர்தன குறிப்பிடுகின்றார். அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட சந்தர்ப்பம் மற்றும் தூதரகத்தின் தலையீடு காரணமாக வெளிவிவகார அமைச்சும் இந்த உடன்படிக்கை குறித்து தெளிவடைந்திருந்ததாக அவர் கூறினார். மோதல்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட நாடுகள் பெற்றுக் கொள்ளக்கூடிய வரிச்சலுகைகளை பெற்று அமெரிக்காவுடனான ஏற்றுமதியை விரிவுபடுத்துவதே இந்த ஆலோசனை நிறுவனத்தை நாடுவதற்கான முக்கிய நோக்கம் என அவர் தெளிவுபடுத்தினார். பூரண பொருளாதார அடிப்படையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இந்த உடன்படிக்கை அரசியல் மற்றும் நல்லிணக்கம் போன்ற விடயங்களுடன் பொருந்தாது எனவும் அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்ததாக கூறப்படுகின்ற இந்த உடன்படிக்கை 2 வாரங்கள் எனும் குறுகிய கால எல்லைக்குள் செயற்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த உடன்படிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட போதிலும் இரண்டு தரப்பினராலும் ஜூலை 29ஆம் தேதி அதில் கைச்சாத்திட்டிருந்தனர். உடன்படிக்கைக்கு அமைய பொருளாதார மற்றும் வர்த்தக விடயங்களுக்கு மேலதிகமாக அமைதி செயற்பாடு தொடர்பான அறிவை பெற்றுக் கொள்ளுதல், இலங்கையின் அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களுக்கும் அமெரிக்காவின் செனட் சபைக்கு இடையிலான நல்லெண்ணத்தை மேம்படுத்தல், அந்த குழுவினர் அந்த நாட்டிற்கு மேற்கொள்ளும் சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்தல், அவற்றுக்கான ஒழுங்கு பத்திரங்களை தயாரித்தல் மற்றும் ஒருங்கிணைப்பு செயற்பாடுகளும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 18 மாதங்களுக்காக கச்சாத்திடப்பட்டுள்ள இந்த உடன்படிக்கைக்காக இலங்கை குறித்த அமெரிக்க நிறுவனத்துக்கு செலுத்தும் தொகை 6,30,000 அமெரிக்க டாலர்களாகும்.
අපි මේ රජයට දොස් කියන්නේ
கடந்த ஆட்சியில் இடம்பெற்றதை போன்று இந்த ஆட்சியிலும் இடம்பெறுவதாக நாம் குறை கூறுகிறோம். மத்திய வங்கியின் ஆளுநரும் வெளிவிவகார அமைச்சின் கண்காணிப்பு உறுப்பினரும் இத்தகைய உடன்படிக்கையில் தொடர்புபட்டனர். அந்த சந்தர்ப்பத்தில் தற்போது ஆட்சி செய்பவர்களும் சிவில் சமூகமும் எதிர்ப்பை வெளியிட்டன. விலை மனு கோரப்படாது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை அதற்கு காரணமாகும். அதே போன்றதொரு செயற்பாடை தற்போதும் இடம்பெற்றுள்ளது. இந்த பிரச்சினை முன்னரை விடவும் பாரதூரமாக உள்ளது. ஏற்கனவே இருந்தவை இலங்கையின் வெளிநாட்டுக் கொள்கைக்கு அமைவாக காணப்பட்டது. இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்துவோர் உயர்ஸ்தானிகர்கள், தூதுவர்கள். அப்போது அவர்களின் தொழிலின் ஒரு பகுதியாக நாட்டின் நிலைமை தொடர்பாக தெளிவுபடுத்தினர், கலந்துரையாடல்களை நடத்தினர், நாட்டில் உரிய கொள்கை இருப்பதாக சுட்டிக்காட்டினர், நாட்டின் நற்பெயரை மேம்படுத்துவதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் மேற்கொண்டனர். அத்தகைய திறமை உள்ளவர்களை பயன்படுத்தாமல், இலங்கையில் உள்ள புத்திஜீவிகளை பயன்படுத்தாமல் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிடம் இந்த பொறுப்பு கையளிக்கப்பட்டமை தவறானது.
තියෙන හැකියාව පාවිච්චි නොකර මේ පිටරට සමාගමකට බාර දීම මං හිතන්නේ වැරදි.
இதேவேளை மேலும் 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை சட்ட ஆலோசனை பெறுவதற்காக வெளிநாட்டு ஆலோசனை நிறுவனம் ஒன்றுக்கு செலுத்துவதற்கான திட்டமுள்ளதாக பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிதி, சொத்துக்கள் உள்ளிட்ட சில துறைகளுக்கான சட்ட மாற்றங்கள் தொடர்பில் இந்த நிறுவனத்திடம் ஆலோசனை பெறுவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் 10ஆம் திகதிகளுக்கு இடையில் அமெரிக்க நிறுவனம் ஒன்றுக்கு 6.5 மில்லியன் டாலர்கள் செலுத்தப்பட்டுள்ளதாக 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் திகதி சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டது. அப்போதைய கண்காணிப்பு உறுப்பினர் சஜின் டிவாஸ் குணவர்தனவின் எழுத்து மூல ஆலோசனைக்கமைய இந்த பணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
What Sachin Vas Gunawardena is doing, what he did, and today before by the Bureau of all that.
இதனை சஜின் வாஸ் குணவர்தன செய்தார். அன்று செய்தவற்றிற்காகவே இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் police நிதி குற்ற விசாரணை பிரிவிலும் ஆஜராகுகின்றார்.
Then people in that government there was a Malik, there was a Basil Rajapaksa and Sachin Vas But you have a Malik doing it now.
மக்கள் அப்போதைய ஆட்சியில் பெசில் ராஜபக்ச மற்றும் சஜின் வாஸ் மீதே குற்றம் சுமத்தினர். தற்போது அதனை செய்வதற்கு Malik Samarawickrama என்பவர் இருக்கின்றார்.
This is the difference. As people who voted for good governance, we are ashamed.
இதுவே மாற்றம். மக்கள் நல்லாட்சிக்காகவே வாக்களித்தனர்.
The way things are happening in the present government.
இடம்பெறும் நடவடிக்கைகள் குறித்து நாம் வெட்கமடைகின்றோம்.
I do not see any justification.
இத்தகைய அவசர செயற்பாடுகளை நியாயப்படுத்துவதற்கான எவ்வித சந்தர்ப்பமும் இல்லை என நான் கூறுகின்றேன். கடந்த ஆட்சியை போன்று மீண்டும் மீண்டும் இத்தகைய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஒரு சில வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து இத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபட்டதால் சஜின்வாஸ் குணவர்தனவுக்கு நன்மை கிடைத்திருக்கலாம். எனினும் அரசாங்கத்தின் பணம் சட்டவிரோதமாக சூறையாடப்பட்டதாகவே நாம் இன்று அதனை காண்கின்றோம். அதே செயற்பாடுகள் இந்த அரசாங்கத்தின் கீழும் இடம்பெறுமாக இருந்தால் நாம் அதனை எவ்வாறு வேறு விதமாக கருத முடியும்?